வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆம், நான்காம் மாதம் ஒன்பதாம் திகதி. அஹ், என்னென்றால் இது முக்கியமான விடயம் ஒன்று, அஹ், என்னுடைய மக்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான விடயம் ஒன்று. இப்போ இந்த நாளைக்கு இந்த படங்களை பார்த்துட்டு, இந்த ஃபோட்டோக்களை பார்த்துவிட்டு நீங்கள் சொல்லக்கூடாது, ராமநாதன் அர்ச்சுனா ஒரு ஊத்த அரசியல் செய்கிறார், ஆம், என்ன டபுள் கேம் அடிக்கிறார், ட்ரிபிள். ஆகவே நடக்க முன்னமே மக்களுக்கு சொல்கிறது எனக்கு கடமை. ஸோ இப்படி ஒரு கடிதம் ஒன்று அடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தை வாசிக்கிறேன். Honourable, sorry, His Excellency the President, Presidential Secretariat, Colombo. அதாவது வந்து பிரசிடென்ட்டுக்கு எழுதப்பட்ட கடிதம். Subject, urgent call to convene on all party conference on U S tariff sanctions. அதாவது ஆல் பார்ட்டி கன்ஃபரன்ஸ் ஒன்றை அஹ், அஹ், நடத்துவதற்காக, சகல கட்சிகளுடைய கன்ஃபரன்ஸ் ஒன்றை நடத்துவதற்காக நாளைய தினம் அஹ், வந்து ஒரு ஏர்ஜென்ட் மீட்டிங் ஒன்றை ஜனாதிபதி அவர்களுடன் நாளைய தினம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார்கள். அதுக்கு இந்த கடிதம் வந்து எல்லா பார்ட்டி தலைவர்களும் சைன் பண்ணி இந்த கடிதம் அடிக்கப்பட்டிருக்கிறது. கடிதத்தை வாசித்து அதனுடைய தமிழை விளங்கப்படுத்துகிறேன். என்னென்றால் கடிதத்தை வாசிப்போம். Your excellency என்றால் அஹ், மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, the imposition of forty four percentage tariff, இது டரிஃப் அல்ல, ரெசிப்ரோக்கல் டரிஃப், அவர்கள் மாறி அடிச்சிருக்கிறார்கள். Forty four percentage tariff on Sri Lankan exports to the United States has sent shockwaves across key sectors of our economy. This is not a mere, merely a trade issue, it is a national crisis with far-reaching consequences that demands immediate strategic and uh, collective action. இது என்ன சொல்லுகிறது என்றால், அம், அமெரிக்க அரசாங்கத்தால் எங்களுடைய நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற சகல பொருட்களுக்கு நாற்பத்தி நாலு வீதம் அஹ், வரி. உங்களுக்கு நான் இது ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருக்கிறேன். நாற்பத்தி நாலு வீதம் போட்டு கேள்விக்குறி போட்டு ஒரு இது உண்டு. அது என்னென்றால் அம், அந்த வீடியோ பார்க்காதவர்களுக்காக இந்த வீடியோ போடுகிறேன். அந்த அமெரிக்க அரசாங்கம் வந்து அமெரிக்க பொருட்களுக்கு எங்களுடைய நாடு எண்பத்தெட்டு வீத த வரி விதிக்கிறது. ஆகவே அதற்கு எதிரான வரி வரியாக எங்களுடைய பொருட்களுக்கு அமெரிக்கா அதனுடைய பாதி, அதை ட்ரேட் டெபிசிட்னு சொல்வார்கள். அதாவது வந்து ஒப்பு மாற்று பரிமாற்று அல்லது ட்ரேட் என்றால் வியாபார குறைகளை இட இடை நிரப்புவதற்காக எண்பத்தெட்டு வீதம் நாங்கள் அவைக்கு அடிக்கல, அவங்க எங்களுடைய சாமான்களை இங்கேருந்து நாங்கள் விற்கிறது என்றால் நாற்பத்தி நாலு வீத டரிஃபை, அதாவது எங்களுடைய பொருள் ஒன்றை, இப்போ நூறு டாலர் பொருள் ஒன்றை ஹம், இலங்கையிலிருந்து டீ ஒன்றை, டீ பேக்கெட் ஒன்றை அமெரிக்கா வேண்டுவதாக இருந்தால் அதிலே நாற்பத்தி நாலு வீதம் நூறு டாலர் என்றால் நூற்றி நாற்பத்தி நாலு டாலர் அமெரிக்கன் நாடு பே- கொடுக்க வேண்டியிருக்கும் என்ற டெரிஃபை போட்டிருக்கிறார்கள். அதன் மூலம் என்ன நடக்குமான்னு சொன்னால், இலங்கை போன்ற அபிவிருத்தி அடையாத நாடுகளில், அடைந்து வரும் நாடுகளில் பொருட்கள் இங்கிருந்து விற்கலாம போனால், அதுக்கப்புறம் எங்களுடைய நாட்டில் இருக்கிற அஹ், கம்பெனிகள் மூடப்படும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் இழக்கப்படும். அஹ், அது சம்பந்தமாக வீடியோ தெளிவாக போட்டிருக்கிறேன். ஸோ அது ஒரு நேஷனல் தேசிய பிரச்சனை. அது மாத்திரமல்ல, அது ஃபார் ரீச்சிங் கன் கன்சிக்வன்சஸ் இனிவரும் காலங்கத்தில் இலங்கை ஒரு இக்கட்டான நிலைமைக்கு கொண்டு போக போகிறது. அது சம்பந்தமாக எல்லா கட்சி தலைவர்களும் நாளைய தினம் அஹ், ஜனாதிபதி அவர்களை மீட் பண்ணுவதற்காக கேட்டிருக்கிறார்கள். நாளைய தினம் அஹ், வந்து மீட் பண்ணுவதற்காக. Critical industries uh, such as apparel, tea, rubber, cinnamon, and other exports uh, dependent uh, sectors that uh, stand to suffer severe setbacks, endangering and uh, not just the foreign exchange earnings but the livelihoods of hundreds of thousands of Sri Lankan workers and families. இது என்ன சொல்லியிருந்தால், கிட்டத்தட்ட தேயிலை, ரப்பர், மற்றது ஆடை தொழிற்சாலை போன்றது வந்து இங்கேருந்து அஹ், அனுப்புகிற பொருட்கள் எல்லாம் இனிமேல் வில்படாது. வில்படாட்டி கம்பெனிகள் நட்டத்தில் ஓடேக்குள்ள எக்கச்சக்கமான குடும்பங்கள் வேலை வாய்ப்பு இழந்து எங்களுடைய நாடு வங்குரோத்து நிலைக்கு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. As parties uh, in the opposition, we finally believe it is imper- imperative that the governments immediately convene an all-party conference, uh, bringing together all political forces, regardless of affiliation, to develop a united, coherent national response. அது என்னன்னு சொல்றாரு என்றால், இப்போ எங்களுடைய சகல கட்சிகளும் பாரபட்சம் இல்லாமல் ஒன்றாக இணைந்து அஹ், இது சம்பந்தமாக கூடி முடிவெடுக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது என்று சொல்லி, அதுக்குரிய எல்லா கட்சி தலைவர்களுடைய மீட்டிங் ஒன்றை அரேஞ்ச் பண்ணுவதற்காக இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. On this occasion, uh, the situation becomes even more complex and uh, exacerbated by the recent uh, agreement your government has made with the International Monetary Fund. அதோட என்னென்றால், நீங்கள் உங்களுடைய எங்களுடைய கவர்மெண்ட் ஐஎம்எஃப் ஓடு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த ஒப்பந்தமானது அஹ், நாங்கள் இப்போது இருக்கிற எங்களுடைய இந்த நிலைமையில இந்த அக்ரிமெண்ட்டோட ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப்படுகிறது. This is to on this occasion the situation comes okay. Um, this is no time for fragmented decision uh, making or par- partisan maneuvering. Uh, the gravity of the situation uh, demands transparency, broad consultation, and national unity, none of which uh, can be achieved behind closed doors or through unilateral action. இது என்னென்றால், இது உண்மையாகவே நாட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதால அரசியல் தலைவர்கள் எல்லாரும் அரசியல் நோக்கங்கள் எல்லாவற்றையும் மறந்து, நாங்கள் ஒன்றாக மூடிய அறைகளுக்குள்ள இருந்து முடிவுகள் எடுக்காமல் ஒரு ஓப்பன் திறந்த ஒரு விவாதம் ஒன்றை அல்லது வி- திறந்த ஒரு மீட்டிங் ஒன்றை அரேஞ்ச் பண்ணுவதற்காக. We urge you to act uh, with the urgency uh, and uh, seriousness this moment requires that all all party. ஏனென்றால் மற்ற பார்ட்டிகள் எல்லாருமா சேர்ந்து நாங்கள் இந்த uh, இதிலே சைன் பண்ணி uh, உங்களுக்கு பதிமூன்று எதிர்க்கட்சி எதிர்க்கட்சியில் பதிமூன்று கட்சிகள் இருக்கிறது. அதில் சுயேட்சை குழு பதினேழும் ஒரு கட்சி, நாங்களும் ஒரு கட்சி தலைவர். ஆகவே அந்த இதை அனுப்பியிருக்கிறார்கள். இது என்னென்றால் நாளைய தினம் ஜனாதிபதியோட மீட்டிங் ஒன்று நடக்க போது, அப்போ அந்த மீட்டிங்களுக்கு நான் போகின்ற போது இவர்கள் சொல்ல போகிறார்கள், டபுள் அடிப்பதற்கு ட்ரிபிள் அடிப்பதற்கு ஜனாதிபதி மீட் பண்ணுவதற்காக இவர் போகிறார், இவர் அங்கே ஒரு கதை இங்கே ஒரு கதை என்று எங்களுக்கு தெரியும் தானே. அதால் நான் டிசைட் பண்ணினான் இந்த விடயங்களை பொதுமக்களுக்கு முதலே தெரிவிக்கணும். அதாவது நல்ல அரசியல்வாதிக்கு அழ அழகு வந்து அந்த விடயங்களை முதலே தெரிவிக்கணும். ஆகவே நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் மக்களுக்கு இதை தெரிவிப்பதற்காக நாளை ஜனாதிபதியுடன் சந்திப்புக்கு போகிறேன் என்பது இது இந்த விடயம். அதில் வேறு விடயங்கள் கதைக்க முடியாது. அதாவது இலங்கை இல்லை இருக்கிற வேறு விடயங்கள் கதைக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து எங்களுடைய அமெரிக்க அரசாங்கம் எங்களுடைய இலங்கை மீது வருத்திருக்கின்ற ரெசிப்ரோக்கல் டரிஃப், மீள மீளமைக்கப்பட்ட திருப்பி விதிக்கப்பட்ட நாற்பத்தி நாலு வீதம் வரியைத்தான் நாங்கள் இப்போது நீக்குவதற்காக எங்களுடைய நாட்டிலே நாட்டு கட்சிகள் எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து ஒரு முடிவு ஒன்றை எடுப்பதற்காகவும் அதற்குரிய விவாதங்களும் நடக்கப்பட போகிறது. ஆகவே அதற்காகத்தான் நாளைய தினம் ஜனாதிபதியை மீட் பண்ணுவதாக இருக்கிறோம். அதற்கு காலை முதல் இதை திரும்ப சொல்லுறேன், மறுபடியும் பேர்ந்து திருப்பி அந்த படங்களை எடுத்து போட்டுவிட்டு என்ன சொல்ல வேண்டாம், எதிர்கட்சி உலகத்தில் அவன் அர்ச்சனாவும் இருக்கிறான் என்று நான் அதை மக்களுக்கு சொல் சொல்லிவிட்டு தான் போவேன். நான் மக்களுக்கு தெரியாமல் போக மாட்டேன் என்றால் காலை விடிய எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு எதிர்கட்சி தலைவருடைய அலுவலகத்திலே மீட்டிங் ஒன்றை கால் பண்ணியிருக்கிறார்கள். அதாவது வந்து அது சம்பந்தமாக என்ன விடயங்கள் கதைக்கப் போகிறோம் என்பதை பற்றிய ஒரு விளக்கம் ஒன்றை நாங்கள் கதைத்து விட்டு அங்கே போவது நல்லது என்பதால் அதை கதைத்திருக்கிறார் சொல்லியிருக்கிறார். ஆகவே காலை எட்டு முக்காலுக்கு எதிர்கட்சி தலைவருடைய அந்த இதிலே நான் மற்ற எதிர்கட்சி அரசியல் கட்சியாக நான் அங்கே இருக்க போகிறேன். அங்கே இருக்கிற படங்களை பார்த்து விட்டு நினைக்க வேண்டாம் டபுள் கேம் அடிக்கிறேன் டிபிள் கேம் அடிக்கிறேன் என்று என்னுடைய மக்களுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன். இந்த விடயங்களுக்கு போறேன் என்று சொல்லிட்டு போறதிலே எனக்கு சந்தோஷம். ஸோ நான் நினைக்கிறேன் நீங்கள் இதை புரிஞ்சு கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இப்படியான விடயங்கள் வந்து எங்களுடைய நாட்டில் இருக்கிற எல்லாரையும் பாதிக்கும். எங்கள் என்னை மட்டுமல்ல, நாட்டில் இருக்கிற எல்லா முக்கியமாக கஷ்டப்பட்ட எங்களை மாதிரி கஷ்டப்பட்ட சமூகங்களை பாதிக்கும். ஆகவே இப்படியான மீட்டிங்களை என்னால் ஒமிட் பண்ண முடியாது. ஆகவே அதை போகிறேன் என்று உங்களுக்கு சொல்லிவிட்டு போய் வருகிறேன். ஆகவே படங்கள் வழியால் வந்து அப்படியான விடயங்கள் நாமளோட ஒன்று இருக்கிறார் இவரோட ஒன்றா இருக்கிறார் என்று இருந்தால் நீங்கள் அதற்குரிய விளக்கங்களை இந்த வீடியோவில் தேடிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா.